Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு நிமிடம் கவனி, அதன் பிறகு உன் வேலையெல்லாம் பார்த்து கொள்ளலாம். இந்த நிமிட நிமிடத்தையாவது இப்போதாவது எனக்கு ஒதுக்கி என் வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். உன் மனதில் ஆறாமல் இருக்கும் காயத்திற்கு மருந்து போட வந்தேன் என்று என்று கூட நீ நினைத்துக்கொள். ஆனால் உண்மையை நீ தெரியாமல் இருந்து விடாதே. உண்மையை தெரிந்து கொள். நடப்பதை தெரிந்தால்தான் இனி நடக்கப் போவது உனக்கு தெரியும். எதுவுமே தெரியாமல் கண்களை கட்டிக்கொண்டு இருளில் நடந்து கொண்டிருக்கின்றாய். நீ இப்பொழுது உன் வாழ்க்கை துணை இருக்கும் இடத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கேள். நீ தனிமையில் வாழ்கிறாய் என்று உன்னை யார் நினைத்து அழுகிறார்களோ என்னவோ, ஒரு உயிர் உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றது. ஆரம்ப காலத்திலிருந்து உன்னை பார்த்து உன்னோடு வாழ வழி இல்லையே என்று துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவு இப்போது முடிவெடுத்து உன் வாழ்க்கை துணையிடமே பேசிவிட்டது. உன் வாழ்க்கை துணையும் இப்போது அவருக்கு பச்சை கொடித்தான் காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் பிரிவு என்று ஒன்று வந்து ஒன்று சேரலாமா வேண்டாமா என்று காத்திருக்கும் உள்ளத்திற்கிடையே காலங்கள் எத்தனை கடக்கும் என்று தெரியவில்லை. என்னையாவது வாழவிடு என்று உன் வாழ்க்கை துணையிடமே சென்று அவரின் பதிலை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அந்த ஒரு நபர்தான் நான் இப்பொழுது இந்த பதிவில் சொல்லப்போகும் பெயர். உன் வாழ்க்கை துணையின் நட்பு வட்டாரத்தில் இருக்கிறதா என்று நீ சொல்ல வேண்டும். அந்த ஒருவர்தான் உன் கரம் பிடிக்க காத்திருக்கிறார், துடித்து கொண்டிருக்கின்றார். உண்மையான அன்புதான் அது. உன்னைத்தான் உலகமாக நினைத்து கொண்டிருக்கின்றது. இருக்கும் மிச்சம் இருக்கும் வாழ்க்கையில் உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உன்னை கரம் பிடித்து கொண்டு சொர்க்கத்தில் நடக்க வைக்க வேண்டும் என்று இருளில் நடந்து கொண்டிருக்கும் உன்னை வெளிச்சத்தில் கொண்டு வர வேண்டும் என்று அந்த உறவு துடிப்பது தவறா சரியா என்று நீயே எனக்கு பதில் சொல். ஒவ்வொரு நிமிடமும் உன் நிலையை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றது. நீ என்ன செய்கிறாய், எங்கு நிற்கிறாய், என்ன பண்ணுகின்றாய், என்ன சாப்பிடுகின்றாய் என்று முதற்கொண்டு அந்த உறவு தெரிந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நிமிடமும் கண்களை இமைக்காது இமைக்காதது போல் உனக்கு தெரியாமல் உன்னை பார்த்து வருகின்றது. உன்னுடைய வாழ்க்கை துணையை கேட்க கூடாததை கூட கேட்டுவிட்டது. எப்போதும் சுலபமாக கிடைத்தால் அதன் அருமை உனக்கு தெரியாமல் போய்தான் இத்தனை பெரிய கொடுமையை நீ கொடுத்திருக்கிறாய் என்று எத்தனையோ கேள்விகளை கேட்டு உன் வாழ்க்கை துணையை தலைகுனிய செய்தது. இப்போது என்னையாவது வாழவிடு, இல்லை என்றால் நீயாவது சென்று வாழ்ந்துவிடு என்று அந்த உறவு உன்னிடம் மன்றாடி உன் வாழ்க்கை துணையிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது.
உண்மையான அன்பை மனதில் வைத்துக்கொண்டு உன்னோடு வாழ வழி இல்லாமல் உனக்கு நல்லதையாவது செய்துவிடலாம் என்று நினைக்கும் அந்த நல்ல மனிதரை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்று தான் இப்பொழுது உன்னை தேடினேன். யாருமே நல்லது நினைக்க எனக்கு யாரும் இல்லையே என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இதோ இந்த நல்ல உள்ளம் உனக்காக இருக்கிறது என்று அடையாளம் காட்ட வந்தேன். நான் தான் சொல்லிக் கொண்டிருக்கும் வாக்கும் நான் சொல்லப்போகும் வாக்கும் சத்திய வாக்கு. அதை நம்பினால் அது உனக்கு நடக்கும். மனதில் நம்பிக்கை இல்லாமல் இதை கேட்கிறாய் என்றால் தள்ளிவிட்டு போய்விடு. நடப்பது உன் விதியாக இருக்கட்டும். நல்லதை செய்வேன் என்று சொல்லும் வார்த்தை நம்பினால் அந்த உறவை நீ கரம் பிடிப்பாய். இருளாக இருக்கும் உன் வாழ்வு வெளிச்சத்திற்கு வரும். உன் மீது அக்கறை இல்லாதவர்கள் நினைத்து நீ அழுவதை விட்டுவிட்டு உன் மீது அக்கறை காட்டும் இது போல நல்ல உள்ளம் கொண்டவரை ஏற்றுக்கொள். அந்த நல்ல உள்ளம் படைத்த அந்த உறவின் பெயர் என்ன தெரியுமா குழந்தையே? ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் அந்த பெயர்தான் அவருக்கு கண்டுபிடித்து எனக்கு பதில் சொல்லி உன் கண் முன்னால் நிறுத்துகின்றேன். நான் உன்னுடைய பதிலுக்காக காத்திருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.